வாழ்க வளமுடன். அனைவருக்கும் எனது இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன். கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோட்டில் உள்ள முருகன் தேட்டருக்கு எதிரில் உள்ள துடியலூர் ராம்ராஜ் காட்டனுடைய கிளை ஒரு சிறிய அளவில் இருந்தது. அதை புதுப்பொலிவுடன் பெரிதுபடுத்தி இன்று இந்த நன்னாளில் எக்ஸ் மினிஸ்டர் எனது அருமை மாமா பொங்கலூர் பழனிசாமி அவர்களுடைய பொற்கரங்களால் திறந்து வைக்கப்பட்டது. மாவட்ட செயலாளர் ரவி அவர்கள் குத்துவிளக்கேற்றி இந்த ராம்ராஜ் காட்டன் துடியலூர் கிளையை ஒரு புதுப்பொலிவுடன் ஆரம்பித்து வைத்துள்ளார்கள். இந்த நிறுவனம் கிட்டத்தட்ட எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சது? 8 வருடத்துக்கு முன்பே இந்த கிளை ஆரம்பிக்கப்பட்டது. ஆரம்பிக்கும் பொழுது ஒரு 200 ஸ்கொயர் ஃபீட்டில் தான் இந்த நிறுவனம் இருந்தது. இதனுடைய வாடிக்கையாளர்கள் தேவைக்கேற்ப இன்னும் அதை பெரிதுபடுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் இந்த கிளையை ஒரு புதுப்பொலிவுடன் ஒரு 2000 ஸ்கொயர் ஃபீட்டாக விரிவுபடுத்தியுள்ளோம். இதில் சுமார் ஒரு 4000த்திற்கு அதிகமான வேட்டி ரகங்களையும், குழந்தைகள் கட்டக்கூடிய லிட்டில் ஸ்டார் வேட்டுகளையும், இளைஞர்கள் கட்டக்கூடிய ஒட்டிக்கோ கட்டிக்கோ வேஷ்டிகளையும், இன்னும் முகூர்த்த கலெக்ஷனுக்கு தேவையான பட்டு வேஷ்டிகள், பட்டு கலெக்ஷன்கள், அதைவிட பிரத்யேகமாக இதுவரை இல்லாத பெண்களுக்கு உண்டான கோவை காட்டன் சாரிகளையும் இங்கு டிஸ்பிளே செய்துள்ளோம். இது இந்த ஏரியாவில் உள்ள மக்களுக்கு மிகவும் உபயோகமாக இருக்கும். வருகிற தசரா சீசன், தீபாவளி பண்டிகை சீசன் இவை அனைத்திற்கும் ஏதுவாக அனைத்து ரகங்களையும் கம்பெனியிலிருந்து தயார் செய்து நேரடியாக இங்கு விற்பனைக்கு வைத்துள்ளோம். இந்த வசதியை வாடிக்கையாளர் அனைவரும் சரியாக உபயோகித்துக் கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொள்வதுடன், இங்கு வாங்கும் ஒவ்வொரு பொருளும் நமது கிராமப்புற நெசவாளர்களுடைய வாழ்வாதாரத்திற்கு உயரும் என்ற நோக்கத்திற்காக இந்த நிறுவனம் ஒரு இண்டஸ்ட்ரீஸாக இல்லாமல் ஒரு இன்ஸ்டியூட்டாக செயல்பட்டு வருகிறது. இதுவரை எங்களுக்கு அளித்து வந்த ஆதரவை போல் தொடர்ந்து இந்த ஆதரவை அளிக்க வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அந்த ஜிஎஸ்டி உங்க ஃபீல்டில் எப்படிண்ணா இருக்கு?
ஜிஎஸ்டி ஆஸ் யூஸ்வலாக இருக்கும் 5%. 1000 ரூபாய்க்கு மேலே இருக்கிற கார்மெண்ட்ஸுக்கு 12%. இயல்பாக வருது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, கரெக்டாக போயிட்டு இருக்கு.
தீபாவளி புது ஆடைகள் அறிமுகப்படுத்துறீங்க.
நிறைய ஒவ்வொரு வருடம் பண்ணிகிட்டே தான் இருக்கிறாங்க. இந்த வருஷம் பட்டில் நிறைய இது கொண்டு வந்திருக்கோம். அது போக எலைட் வேஷ்டி, அதாவது கேஸ் வேஷ்டி, சுபிமா காட்டன் போட்ட வேஷ்டிகள், சுபிமா காட்டன் போட்ட காட்டன் சட்டுகள், பாம்பு காட்டன் சட்டுகள், இப்படி நிறைய ஐட்டம் பண்ணிகிட்டே இருக்கிறோம். இது தீபாவளிக்காக இல்லை, எவ்ரி மந்த் எங்களுக்கு ஐட்டம் புதுசு புதுசாக ரெனியூ பண்ணிகிட்டே இருக்கோம். தயார் பண்ண அடுத்த நிமிஷமே வந்து எங்கள் ஷோரூமில் அவைலபிலிட்டி கிடைக்கும். அந்த அளவுக்கு இருக்கிறதுக்காக இந்த ஷோரூம் நாங்கள் எக்ஸ்பென்ஷன் பண்ணிகிட்டு இருக்கிறோம். நாங்கள் தயார் பண்ணக்கூடிய ரகங்கள் எல்லாமே வந்து நம்முடைய பாரம்பரியம் கல்ச்சரும் இருக்கக்கூடிய ரகங்கள். இது மக்கள் இடத்துல ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்துக்கு இப்படி பெரிய ஷோரூம்ல ஆரம்பிச்சிருக்கிறோம். அதுக்கு எல்லாம் நல்ல ஆதரவு கிடைச்சிருக்கு. ஏன்னா எல்லாமே வெஸ்டர்ன் கல்ச்சர் நோக்கி போயிட்டு இருக்கிற போது ராம்ராஜ் ஒன்று தான் வந்து நம்முடைய இந்தியா தளத்தை தூக்கி நிறுத்தியிருக்கு. அதுக்கு மக்களுடைய ஆதரவு பெருமளவுக்கு இருக்குங்கிறது இந்த கூட்டமே சாட்சி.
எவ்வளோ பிரான்ச் இருக்கு? நீங்கள் எவ்வளோ பிரான்ச் உருவாக்கி?
இது வரைக்கும் ஒரு 300 பிரான்ச் இருக்கும். இனி அப்படியே டெவலப் ஆகிட்டு இருக்கு.
ஓகே, ஓகே, நன்றி. Thank you.
தொடங்குகின்ற இந்த ராம்ராஜ் காட்டன் நிறுவனத்தில் சிறப்பான முறையில் ஏற்பாடுகளை செய்துள்ள நம்முடைய அனைவராலும் அன்போடு அழைக்கின்ற டிபிஎஸ் என்கின்ற டிபி சுப்பிரமணியன் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து இந்த ஷோரூமை திறந்து வைத்து அனைவருக்கும் வேட்டியை கட்டுங்கள் என்று நம்முடைய இந்தியா தமிழ்நாடு கலாச்சாரத்துக்கு உறுதுணையை உத்தரவிட்ட எங்களுடைய முன்னாள் அமைச்சர் அண்ணன் பொங்கலூர் பழனிசாமி அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டுள்ள இந்த பகுதியைச் சேர்ந்த அண்ணன் அருண்குமாரன் அவர்களே, CMK Kumar அவர்களே, சுரேந்திரன் அவர்களே, அசோக் பாபு அவர்களே மற்றும் இந்த நிறுவனத்தினுடைய தொழிலதிபர் ராமராஜ் அவர்களே, இந்த இடத்தினுடைய உரிமையாளர் சச்சிதானந்தம் அவர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டுள்ள அனைத்து நண்பர்களே, நல்ல முறையிலே பொலிவோடு நம்முடைய டிபிஎஸ் அவருடைய உள்ளம் வெள்ளை உள்ளம் தான். அப்படி அவருடைய வெள்ளை உள்ளத்தோடு இந்த வெள்ளை உடைய நிறுவனத்தை அவர் மென்மேலும் அவருடைய உள்ளம் போல மென்மேலும் வளர வேண்டும் என என்னுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக வாழ்த்தி, கடந்த முறை நாங்கள் இங்கே தீபாவளியை சிறப்பான முறையிலே எங்களுடைய கழகத் தோழர்களோடு கொண்டாடும் பொழுது அனைவருக்கும் இங்கேதான் ராமராஜ் துணியைத்தான் வாங்கி அனைவருக்கும் அந்த வெள்ளை சீருடையைத்தான் வழங்கினோம். குறைந்தது ஒரு 10,000 உறுப்பினர்களுக்கு இங்கே அந்த உடைகளை வாங்கி ஒரு 50 லட்சம் ரூபாய்க்கு 70 லட்சம் ரூபாய்க்கு விற்பனையை கடந்த ஆண்டு எங்களுடைய கழகத் தோழர்களுக்கெல்லாம் நாங்கள் வாங்கி கொடுத்தோம். அதே போல இந்த வருடம் 1 கோடி ரூபாய்க்கு மேல் வாங்கி எங்களுடைய கழக தோழர்கள் வெள்ளை உள்ளத்தோடு தீபாவளி சிறப்பாக கொண்டாடுவதற்கு நாங்கள் எங்களுடைய நிர்வாகிகளோடு உறுதுணையாக இருந்து இந்த ராம்ராஜ் மென்மேலும் நல்ல முறையிலே வளர்வதற்கு உறுதுணையாக இருப்போம் என்ற இந்த நேரத்திலே கூறிக்கொண்டு இந்த நிகழ்ச்சிக்கு என்னை அழைத்து சிறப்பித்ததற்கு இந்த நிறுவனத்தினுடைய அவருடைய குடும்பத்தாருக்கும் மனமார்ந்த நன்றியை சொல்லி
வணக்கங்களை முதலிலே தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். இந்த கடையானது முதலிலே சிறிய கடையாக ஆரம்பிக்கப்பட்டு இன்று விரிவாக்கம் செய்யப்பட்டு எல்லா வசதியும் பொருந்திய மிகப்பெரிய கடையாக இன்றைக்கு உருவாகி இருக்கிறது. இதற்கு காரணம் இந்த கடையினுடைய உரிமையாளர் சுப்பு அவர்களும் அவருடைய மகன்களும் மிகச்சிறந்த முறையில இந்த கடையை பார்த்து கொண்டிருப்பதுதான். அந்த வகையிலே இந்த கடை இன்னும் பல்வேறு சிறப்புகளை பெற்று பெரிய அளவிலே முன்னேற வேண்டும், பல கிளைகளையும் பெற வேண்டும் என்று முதலிலே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். ராம்ராஜ் காட்டனை பொறுத்த அளவிலே இன்றைக்கு தமிழ்நாட்டில் அழிந்து வருகின்ற கலாச்சாரம் வேட்டி கட்டுகிற கலாச்சாரம். இங்க பார்க்கிற ஒருத்தருக்கு கூட வேட்டி கட்டல, 3 பேர் கட்டிக்கிறோம். அழிந்து வருகின்ற வேட்டி கட்டும் கலாச்சாரத்தை முடிவு கொண்டு வந்து எல்லோரும் வேட்டி கட்ட வேண்டும். அதுவும் திருமண காலத்திலே அத்தனை பேரும் வேட்டி கட்ட வேண்டும். ஒரே கலரிலே வேட்டி கட்ட வேண்டும், ஒரே குறியோடு வேட்டி கட்ட வேண்டும், ஒரே குறியோடு சட்டை போட வேண்டும் என்ற ஒரு நிலையை கொண்டு வந்தவர் நமது மதிப்பிற்குரிய KR Nagarajan அவர்கள், ராம்ராஜ் காட்டன் அதிபர் அவர்கள். அந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, கேரளாவில் மட்டுமல்ல, ஆந்திராவில் மட்டுமல்ல, இந்தியாவினுடைய பல்வேறு பகுதிகளிலும் இந்த நிலையை அவர் ஏற்படுத்தி இருக்கிறார்கள். மிகப்பெரிய இந்த புரட்சியை ஏற்படுத்திய அவருக்கு எனது மனமார்ந்த பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். சமீபத்திலே கூட நமது முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் ஏற்பாடு செய்திருந்த தொழில் முதலீட்டாளர்கள் மாநாட்டிலே 1000 கோடி ரூபாய்க்கு தொழில்களை இந்த பகுதியில் ஆரம்பிப்பதற்கு உறுதியளித்து அதன்படி ஒரு 300 கோடி ரூபாயிலே இப்பொழுது தொழிலை ஆரம்பித்திருக்கிறார்கள் ஈரோடு மற்ற பகுதிகளிலும். இன்னும் பல தொழிற்சாலைகள் நமது மாவட்டத்துக்கு வருவதற்கு திரு ராம்ராஜ் நாகராஜன் அவர்கள் காரணமாக இருப்பார்கள் என்று நம்புகின்றேன். ஆகவே அவருடைய வெற்றி பயணத்திலே இது ஒரு மைல்கல்லாக அமையும். அந்த அளவிலே ராமராஜ் அவர்களும் அவருடைய குடும்பத்தினருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். கோவை மாவட்டத்தை பொறுத்தளவிலே GST என்ற ஒரு பிரச்சனை காரணமாக பல்வேறு பிரச்சனைகள் எழுந்திருப்பது உங்களுக்கு தெரியும். சமீபத்தில் 2 நாட்களுக்கு முன்பு கூட அன்னபூர்ணா சீனிவாசன் பேசியது எல்லாருக்கும் தெரியும். உண்மையை பேசியதற்காக அவர் மன்னிப்பு கேட்டு வைத்தார்கள். எப்போதுமே உண்மையை பேசக்கூடாது, ஜாலரா அடித்தால் தான் பெருமை. ஆனால் அவருக்கு எனது பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ரெண்டாவது மன்னிப்பு கேட்டால் அது வேற விஷயம்.
அந்த அளவுக்கு இந்த ஜிஎஸ்டி இனால் தமிழ்நாட்டினுடைய தொழில்கள் மட்டுமின்றி கோவையில் இருக்கின்ற 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட சிறு குறு தொழில்கள் இன்றைக்கு அழிந்து விடுகின்ற சூழ்நிலையில் இருக்கிறது. எல்லாருக்கும் வரி 18%, 28%, 12%, 5% என்று மிகப்பெரிய அளவிலே ஜிஎஸ்டி வரி நம்மை சுரண்டி கொண்டிருக்கிறது. நமக்கு தெரியாமலேயே அந்த ஜிஎஸ்டி வரி முன்பெல்லாம் தெரிஞ்சு வரி போடுவாங்க. இப்ப தெரியாமலே பில்லு, இங்க பில்லுக்கு போட்டா யாருக்கு தெரியும், யார் பார்க்கறா? துணி விலை இந்த விலைன்னு நினைக்கிறாங்க. துணி ஹோட்டல்ல காஃபி சாப்பிட்டா 80 ரூபா ஒரு தோசைக்கு வரி போடுறான். ஒன்றும் புரிய மாட்டேங்குது. ஆகவே விலைவாசி எல்லாம் கண்டபடி ஏறிவிட்டது. 2 மடங்கு 3 மடங்கு இந்த 4 ஆண்டு காலத்திலே விவசாயம் இருக்கிறது. ஆகவே மத்திய அரசாங்கம் அதை கன்சிடர் செய்து விலைவாசியை குறைப்பதற்கு, இந்த ஜிஎஸ்டி வரியை குறைப்பதற்கு ஏற்பாடு செய்தால் இந்த நாட்டு மக்கள் அவர்களுக்கு நன்றி கடன் உடையவராக இருப்பார்கள் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு இதை வேண்டுகோளாக வைத்து இந்த கடை இன்னும் பல்வேறு சிறப்புகளை பெற்று மென்மேலும் சிறக்க எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.